بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: نبئ عبادي أني أنا الغفور الرحيم. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்கள், அல்லாஹுவினுடைய இறை தூதர்கள் நபிமார்களை தவிர மாசூம்கள், பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்ற நிலையில அல்லாஹு தாலா உலகத்திலே யாரையும் அவன் படைக்கவில்லை. நபிமார்கள் அவர்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையிலே இருப்பவர்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்தை நபிமார்கள் அல்லாதவர்களை பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலையில்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா படைத்திருக்கிறான். பாவங்கள் செய்வதிலே பாவங்களிலே நிறைய வகைகள் இருக்கிறது. முதலாவது பாவங்களிலே இரண்டு வகை, இரண்டு இரண்டாக பாவங்களில் வகைகள் இருக்கிறது. முதலாவது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதை சொன்னானோ அதை செய்யாமல் இருப்பது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதை சொன்னானோ அதை செய்யாமல் இருப்பது. இன்னொரு விஷயம் இருக்கிறது, எதை செய்ய சொன்னானோ அதை செய்யாமல் இருப்பது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதை செய்யக்கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறானோ அதை செய்வது. அல்லாஹ் எதை செய்ய சொல்லியிருக்கிறானோ அதை விடுவது. அல்லாஹ் எதை விடச் சொல்லியிருக்கிறானோ அதை செய்வது. உதாரணமாக ஹதரத் ஆதம் அலைஹி ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த விஷயத்தை, இந்த காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தடுத்திருந்தான். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காரியத்தை இப்லீஸினுடைய ஷைத்தானுடைய தூண்டுதலினால் செய்தார்கள். ஆனால் இப்லீஸிற்கு அல்லாஹ் இந்த காரியத்தை செய் என்பதாக அல்லாஹ் உத்தரவிட்டிருந்தான். இப்லீஸ் அந்த காரியத்தை மறுத்துவிட்டான், அல்லாஹ்வினுடைய உத்தரவை மறுத்துவிட்டான். ஆக அல்லாஹ் செய்ய சொன்ன விஷயத்தை செய்யாமல் இருப்பது, அல்லாஹ் எதை செய்யாதீர்கள் என்பதாக சொன்னானோ அதை செய்வது, இந்த இரண்டிலேயும் எது பெரியது என்பதாக நாம் பார்க்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதை செய்யும்படி சொல்லியிருக்கிறானோ அதை செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய பாவம்.
இப்லீஸ் அந்த அடிப்படையிலே தான் ஷைத்தான் அல்லாஹ்வினுடைய உத்தரவிற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் செய்ய சொன்ன விஷயத்திலே இப்லீஸ் அதை செய்யாமல் விட்டுவிட்டான். அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு உரியவனாக அல்லாஹ். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதை செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தடுத்திருந்தானோ அதை செய்தார்கள். ஆக இந்த இரண்டு விஷயங்களிலே அல்லாஹ் எதை செய்ய சொல்லுகிறானோ அதை செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய பாவம். பாவங்களினுடைய இரண்டாவது வகை ஹுகூக்குல்லாஹ் ஹுகூக்குல் இபாத், அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமை, அடியார்களுக்கு செலுத்த வேண்டிய கடமை. ஹுகூக்குல்லாஹ் ஹுகூக்குல் இபாத், இந்த இரண்டு வகையான இந்த இரண்டு வகைகளில் ஹுகூக்குல்லாஹ் அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் ஒருவர் தவறிழைக்கின்ற பொழுது அல்லாஹ் அதை மன்னித்து விடலாம். ஆனால் ஹுகூக்குல் இபாத், அடியார்களுக்கு நாம் செய்த பாவங்கள் இருக்கிறதே, அந்த பாவங்களில் அடியார்கள் சம்பந்தப்பட்டவர்கள் அதை மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. எனவே அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள், அல்லாஹுக்கு செய்த பாவங்கள், அடியார்களுக்கு செய்த பாவங்கள், இதில் இரண்டிலே எது பெரியது என்பதாக பார்க்கிற பொழுது அடியார்களுக்கு நாம் செய்த பாவங்கள் மிகப்பெரியது. மூன்றாவது, இரண்டு இரண்டாக மூன்று வகைகள். மூன்றாவது, உடல் உறுப்புகளால் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் என்று ஒன்று இருக்கிறது, உள்ளத்தினால் செய்யக்கூடிய பாவங்கள் என்று ஒன்று இருக்கிறது. உடல் உறுப்புகளால் செய்யக்கூடிய பாவம், உள்ளத்தினால் செய்யக்கூடிய பாவம், இந்த இரண்டிலே எது பெரியது என்பதாக பார்க்கிற பொழுது குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் உள்ளத்தால் செய்யக்கூடிய பாவம் மிகப்பெரியது. ஷைத்தான் உள்ளத்திலே தற்பெருமை கொண்டான், உள்ளத்திலே நினைத்தான், மண்ணால் படைக்கப்பட்ட ஆதமுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் சுஜூது செய்வதா? இது உள்ளத்தினால் ஏற்பட்ட பாவம். அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு உரித்தானதாக அது ஆகிவிட்டது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்படி பாவங்களிலே படித்தரங்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அதே போன்று பாவங்கள் என்பது ஆளை பொறுத்து, இடத்தை பொறுத்து, நேரத்தை பொறுத்து அது மாறுபடுகிறது. உதாரணமாக விபச்சாரம் இருக்கிறது என்று சொன்னால், கல்யாணம் திருமணம் முடித்தவர் விபச்சாரம் செய்வது செய்வது என்பது, கல்யாணம் திருமணம் முடிக்காதவர் விபச்சாரம் செய்வது, இது ரெண்டிலேயும் வித்தியாசம் இருக்கிறது.
திருமணம் முடித்தவர் விபச்சாரம் செய்கின்றார் என்று சொன்னால் இஸ்லாமிய குற்றவியல் தண்டனை சட்டத்தின்படி அது அது அதற்கு கடுமையான தண்டனைகள் இருக்கிறது. ஆனால் திருமணம் செய்யாத ஒருவன் விபச்சாரம் செய்கின்ற பொழுது அதை விட குறைவான தண்டனை. அதே போன்று இடம், இடத்தை பொறுத்து பாவங்களுடைய அந்த கணப்பரிணாமம் என்பது மாறுகிறது. ஒருவர் வெளியிலே பாவங்கள் செய்வதற்கும் மஸ்ஜிதிலே வைத்து பாவம் செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதே போன்று நேரம், ஒருவர் ரமலான் அல்லாத காலத்தில் பாவம் செய்வதற்கும் ரமலானிலே ஒருவர் பாவம் செய்வதற்கும் பாவத்திலே நிறைய கூடுதலான தண்டனைகள், அதில் கூடுதலான எண்ணிக்கை அளவுக்கு பாவம் அதிலே சேர்ந்துவிடும். இப்படி பாவங்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாவங்கள் செய்யக்கூடிய அந்த நிலையிலேயே மனித சமுதாயத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு செய்த மிகப்பெரிய உபகாரம் என்ன தெரியுமா? தொண்டை குழியிலே உயிர் ஊசலாடக்கூடிய அந்த நேரம் வரை தௌபாவுடைய வாசலை அல்லாஹ் திறந்து வைத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் என்னுடைய உம்மத்தினர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? அவர் பாவத்தை நினைத்து உள்ளத்திலே ஒரு விதமான உறுத்தல் ஏற்படுகிறது, அதுவும் கூட தௌபா. இந்த உம்மத்தினர் அதுவும் கூட தௌபா. அல்லாஹ் நான் பாவம் செஞ்சிட்டேன், எழுபது தாய்களை விட இரக்கம் வாய்ந்தவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. ஃபிரௌனுக்கு கூட அல்லாஹ் என்ன சொன்னான்னா, உன்னை நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லலை. ஃபிரௌனுக்கு கூட குர்ஆனுடைய ஆயத்தில் இருக்கிறது இல்லையா? என்ன கேட்டான் அல்லாஹ், என்ன கேட்டான் தெரியுமா? ஆல் ஆன வகத் அசைத்த கபுல் வகுந்த மினல் முஸ்லிமீன். இவ்வளவு நாளா விட்டுட்டியேப்பா நீ, இப்போ போய் நீ என்கிட்ட கேட்கிறிய, இப்போ போய் என்னை கூப்பிடுறிய, இவ்வளவு நாளா விட்டுட்டியே என்பதாக அல்லாஹ் தன்னுடைய ஆதங்கத்தை தான் ஃபிரௌனிடத்திலே வெளிப்படுத்தினானே தவிர உனக்கு பாவ மன்னிப்பு இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி ஃபிரௌன் ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிச்சிருன்னு கேட்டிருந்தா அல்லாஹ் மன்னிச்சிருப்பான். அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இவன் எங்க அல்லாஹ் இடத்துல யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு கேட்டுற போறானோ என்னமோன்னு சொல்லி வேகமாக வந்து அவனை அதை விட்டு தடைவிட்டான்.
ஆக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாவங்களை மன்னிப்பதை, பாவிகளை அரவணைத்துக் கொள்வதை தன் மீது கடமையாக்கி கொண்ட ரப்புல் ஆலமீன். நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, பாவங்கள் நாம் செய்து விடுகிற பொழுது அந்த பாவத்தை அல்லாஹிடத்திலே சரண்டர், அல்லாஹிடத்திலே ஒப்படைத்து, யா அல்லாஹ், இப்லீஸ் இப்லீஸ் எப்படி நான் பாவம் செய்ய நான் பாவம் செய்யல, இதற்குரிய காரணம் அவர் நெருப்பால் என்னை அவரை மண்ணால் படைத்திருக்கிறாய், என்னை நெருப்பால் படைத்திருக்கிறாய், அப்படி இப்படிலாம் சொன்னானோ, அதெல்லாம் சொல்லாம பாவம் செய்ததன் மீது ஒப்புதல் வாக்கு மூலம் அல்லாஹிடத்திலே தந்துவிட்டு மன உறுத்தல் ஏற்படுகிறதே, அது அல்லாஹிடத்திலே மிகப்பெரிய தௌபாவாக மாறி. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாவங்கள் இருந்து பாவங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கவும், நஃப்சு ஷைத்தானுடைய தூண்டுதல்களினால் பாவங்கள் நிகழ்ந்து விடுகிற பொழுது அல்லாஹிடத்திலேயே அந்த பாவங்களை குறித்து முறையிடக்கூடிய அல்லாஹுடைய தௌபாவை பெற்றுக்கொண்ட நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹு தாலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹ்ரு தஅவானா.